அன்பார்ந்த இந்த உலகத்திலே வாழ்கின்ற அனைத்து உயிரினங்களுக்கும் எந்த நோவு நொடியும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது என்னுடைய அப்பன் முருகப்பெருமானின் ஆசியோடு. அதாவது இந்த முருகப்பெருமான் இன்றைய நாளில் இது மாபெரும் தீப தீப திருநாள். இந்த தீப திருநாளானது சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த நெருப்பு கிழம்பான முருகப்பெருமான் இன்று பிறக்கின்றார். அவருடைய இந்த நிகழ்வானது நாம் எல்லாம் அனைவரும் அந்த முருகப்பெருமானை வணங்கி நமது இல்லங்களுக்கு அழைக்கின்றோம். இந்த முருகப்பெருமானுடைய வேலையானது கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது, கல்வியும் ஞானையும் ஞயத்தல் அரிது என்று எந்த உயிரினங்களுக்கும் எந்த ஒரு தீங்கும் நட நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அக்னி குழம்பு. இந்த அக்னி குழம்பிலே உருவான முருகன் ஆறுபடையப்பன் எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுத்து, என்னையும் நல்ல வாழ்க்கையை கொடுத்து எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கணும். முருகப்பெருமானுடைய இந்த சீரிய தொண்டானது மிக மிக சிறப்பாக அமைய இங்கே நடைபெறுகின்ற இயற்கை சீற்றங்கள் அனைத்தும் கட்டுப்பாட்டிற்குள் வர வேண்டும். நோய்களும் இயற்கை சீற்றங்களும் நம்மை அண்டாதவாறு அப்பன் முருகப்பெருமான் நம்ம அனைவரையும் பார்த்து கொள்ளுமாறு அன்போடு இந்த முருகப்பெருமானை கேட்டுக்கொள்கிறேன். ஓம் முருகா முருகா முருகா, ஓம் முருகா முருகா முருகா, ஓம் முருகா முருகா முருகா. வணக்கம்.